Devotional Shiva viewers அனைவருக்கும் வணக்கம். வீவர்ஸ், புண்ணியங்களுக்குள்ளே சிவ புண்ணியம் சிறந்தது. சிவ புண்ணியத்துக்குள்ளே சிவ பூஜை சிறந்தது. சிவ பூஜைக்குள்ளே சிறந்தது மகேஸ்வர பூஜை. மகேஸ்வர பூஜை என்பது சிவபெருமானை வழிபாடு செய்யும் அடியார்களை நாம் கவனிப்பதே மகேஸ்வர பூஜையாகும். அந்த வரிசையில் இன்று நாம் பார்க்க போவது அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவரான இளையான்குடி மாற நாயனார் அவர்களை பற்றிய பதிவுதான். இளையான்குடி மாறநாயனார் சிவபெருமான் மீது மிகவும் அன்புடன் பாசத்துடன் தனது ஆத்மார்த்தமான பக்தியை வெளிப்படுத்தியவர் ஆவார். அவருடைய கொள்கை என்ன என்று இருந்தது என்றால், அவருடைய கொள்கை முழுவதுமே சிவனடியார்களை உபசரிப்பதும் சிவபெருமானை நித்தமும் வழிபாடு செய்வதும் இதையே முதன்மையாக கொண்டிருந்தார். இளையான்குடி மாறநாயனார் மிகவும் செல்வ செழிப்புடன் அமோகமாக வாழ்ந்தவர் ஆவார். அவருடைய கொள்கை என்னவென்றால், சதா சிவபெருமானை நினைத்து கொண்டு சிவபெருமானை வழிபாடு செய்யும் அடியவர்கள் அனைவரையும் தனது வீட்டுக்கு வந்து உபசரித்து அவர்கள் என்னென்ன கேட்கின்றார்களோ அவை அத்தனையுமே அவர்களுக்கு சமைத்து போட்டு அதை ரசிப்பார். மேலும் அவர் சமைக்கின்ற அத்தனை உணவுகளிலும் ஆறு சுவையான இனிப்பு, புளிப்பு, கசப்பு, துவர்ப்பு, கார்ப்பு இப்படி எல்லா சுவைகளுமே இருக்குமாறு அவர் பார்த்து கொள்வார். வரும் சிவனடியார்கள் மனது சிறிதும் கோணாமல் அவர்களை அவர் அவ்வளவு அழகாக உபசரிப்பார். இப்படி அவர் இருந்து கொண்டே இருக்கையில் அவருடைய செல்வமானது கொஞ்சம் கொஞ்சமாக நாளுக்கு நாள் வருவோரை கவனி கவனிக்க குறைய ஆரம்பித்து கொண்டே இருந்தது.
பிறகு ஒரு நாள் சிவபெருமான் அவருடைய பக்தியை சோதிப்பதற்காக அவரே சிவனடியார் வேடம் பூண்டு மாறனின் இல்லத்திற்கு செல்கின்றார். அப்படி அவர் செல்லும் பொழுது பார்த்தீங்கன்னா ஜோனு ஒரே மழையா பெய்யுது. அந்த கொற்ற மழையிலையும் சிவனடியாரா சிவபெருமான் அவர் வீட்டு வாசலுக்கு போறார். போயிட்டு கதவை தட்டுறாரு. கதவை திறந்து பார்க்கும்போது இவருக்கு ஒரே ஆச்சரியமா இருக்குது மாறன் அவருக்கு. என்னடா இந்த கொற்ற மழையில ஒரு சிவனடியார் நம்ம வீட்டுக்கு, அதுவும் நள்ளிரவு பன்னெண்டு மணிக்கு வந்திருக்காரே, என்ன ஆனாலும் அவருக்கு அமுது செஞ்சு போட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள கூட்டிட்டு வந்து அவரை உட்கார வச்சு உபசரிக்கிறார். உபசரிச்சுட்டு அவர் சொல்றாரு, சுவாமி கொஞ்ச நேரம் இருங்க, உங்களுக்கு என்ன உணவோ அதை நான் கண்டிப்பா செஞ்சு போடுறேன்னு சொல்றாரு. அந்த நேரம் பார்த்து மழையா கொட்டுது. வீட்லேயும் சாப்பாடு அமுது செஞ்சு போடணும், அதுக்கான அரிசியோ இல்லை நெற்பயிர்களோ எதுவுமே இல்லை. உடனே அவரும் சரி அவர் மனைவியும் சரி சேர்ந்து அமர்ந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேருக்குமே கலந்துரையாடல் செஞ்சுட்டு உடனே இவர் என்ன பண்றாரு, அவரோட தோட்டத்துக்கு பின்னாடி அறுவடை செய்வதற்காக கொஞ்சம் நெற்பயிர்களை வச்சிருக்காரு. அந்த பயிர்களை பறிச்சுட்டு ஓடி வராரு. அந்த கொற்ற மழையில தலையில அன்னக்கூடைய வச்சுட்டு அப்படியே ஓடி போய் அந்த நெற்பயிர்களை பறிச்சுட்டு வந்து அவரோட மனைவி கிட்ட கொடுத்து, இதை அமுது செஞ்சு எப்படியா சிவனடியாருக்கு போடு அப்படின்னு சொல்றாரு. அப்படி சொல்லும் பொழுது என்ன ஆச்சுன்னா, அவங்க வீட்டில் வந்து அந்த அடுப்பு எரிக்கிறதுக்கு கட்டை கூட இல்லை அவங்க வீட்டில். ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க வறுமையில வாடுறனால அந்த கட்டை கூட இல்லாமல் கஷ்டப்பட்டாங்க. உடனே மாறன் என்ன பண்றாருன்னா, அவரோட வீட்டு குடிசை மேலே அந்த கட்டை வச்சிருப்பாங்க இல்லையா, அந்த கட்டையை எடுத்து தன்னுடைய மனைவி கிட்ட கொடுக்குறாரு. கொடுத்து இதை வச்சு எப்படியாவது சமைச்சு போடு சொல்லி அதை கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் சாப்பாடு செஞ்சிடறாரு. அதுக்கப்புறம் குழம்பு ரெடி பண்ணணும். அதுக்காக என்ன பண்றாங்க, திரும்பி தோட்டத்துக்கு போயிட்டு அங்கே முளைச்சிருக்க சில கீரைகள் காய்கறிகள் இதை பறிச்சுட்டு வந்து அதையும் அவங்க சிவனடியாருக்கு சாப்பாடாக செஞ்சு எல்லாம் செஞ்சு சமைச்சு போடுறாங்க. அவர்கிட்ட வந்து வறுமையில் வாடும் இந்த தருணத்திலும் சரி, கையில் காசு இல்லாத சமயத்திலும் சரி, தன்னுடைய தேவையை பூர்த்தி செய்ய முடியாத அளவுக்கு கஷ்டப்படுற நிலைமையிலும் சரி, எந்த சமயத்திலையும் அவர் வந்த சிவனடியாரை எவ்வளோ கஷ்டத்துலேயும் அமுது செஞ்சு படைச்சு கவனிக்கிறார். இதை பார்த்த சிவபெருமானுக்கு ரொம்ப ஆனந்தம் தாங்க முடியல. என்னடா இவ்வளோ ஒரு கஷ்டமான சூழ்நிலையில கூட ஒரு சிவனடியாரை வந்தால் இப்படி கவனிக்கிறாருன்னு நினச்சிட்டு அவ்வளோ ஒரு சந்தோஷப்பட்டார். அந்த நிமிஷமே சிவபெருமான் பார்வதியோடு சேர்ந்து நந்தி பகவான் மேலே எழுந்தருளி அவருக்கு அருள் பாலிக்கிறார். அந்த சமயமே அவருக்கு முக்தி கிடைச்சிருது. ஆவணி மாதம் வருகின்ற இந்த மகம் நட்சத்திரத்தில் தான் இளையான்குடி மாறன் அவருக்கு முக்தி கிடைச்சதா சொல்லப்படுகிறது. ஒவ்வொரு வருடமும் அவரை மையப்படுத்தி தான் இந்த குரு பூஜை என்பதும் செய்யப்படுகின்றது. பாருங்க, அந்த காலத்துல நாயன்மார்கள்லாம் எவ்வளோ ஒரு ஆத்மார்த்தமான ஒரு பக்தியா இருக்காங்க பாருங்க. இந்த காலத்துல மாதிரி கோயிலுக்கு போனோம், பொருளை வாங்கி கொடுத்தோம், தேங்காய் உடைச்சாச்சு, பழம் வச்சாச்சு, சாமி கும்பிட்டாச்சு, வீட்டுக்கு வந்தாச்சு, அந்த மாதிரிலாம் இல்லை. அவர் வந்து தன்கிட்ட பணம் இல்லை, தன்னால் இயலாத ஒரு கட்டத்துலேயும் சரி வீட்டுக்கு வந்த சிவனடியாரை எப்படிலாம் கவனிச்சிருக்காங்க. அது சிவனடியாரை கவனிக்கிறாங்க அப்படின்னா அப்போ எந்த அளவுக்கு அவர் சிவபெருமான் மேலே ஈர்ப்போட பக்தியோட பாசத்தோட இருந்திருப்பார் சொல்லுங்க. மேலும் இதை பற்றின பல கதைகளை, பல நாயன்மார்களுடைய வரலாற்றுக்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம டிவோஷனல் சிவா யூடியூப் சேனலை தொடர்ந்து பாருங்க. நன்றி, வணக்கம்.